கல்யாணம் பண்ண உட்கார்றோமா, ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு பாக்குறோம். சாப்பிட உட்கார்றோமா, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னு பாக்குறோம். கடையை திறக்கிறோமா, ரசூலுல்லாஹ் எப்படி திறக்க சொன்னாங்கன்னு பாக்குறோம். திராசுல பொருளை நிற்கிறோமா, ரசூலுல்லாஹ் எப்படி நிற்க சொன்னாங்கன்னு பாக்குறோம். எங்க நடை, எங்க உடை, எங்க பாவனை எல்லாத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ரசூலுல்லாஹ் புகழ்றதா? மேடையை போட்டுக்கிட்டு ஆடம்பரம் பண்ணி எப்படி ரசூலுல்லாஹ்? அதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த மீலாத கொண்டாடுற லட்சணம் இருக்க, சுப்ஹானல்லாஹ். நாங்கெல்லாம் சென்னையில மீலாது ஊர்வலங்கள் நிறைய பார்த்திருக்கிறோம். மீலாது விழாங்கிறது உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்தி ரசூலுல்லாஹ் பத்தி எவனுமே பேச மாட்டான். எல்லாம் வந்து அங்க உள்ள தலைவர்களை பத்தி புகழ்ந்துட்டு இவர் எப்படி தெரியுமா, அவர் எப்படி தெரியுமா, அவர் எப்படி தெரியுமா. இது மீலாது விழாவா? ஏன் வேணான்னு சொல்லணும் வழங்குதா? இது ரசூலுல்லாஹ் உங்க அரசியலுக்கு பயன்படுத்தாதீங்க. அடுத்து என்ன, சில நேரங்கள்ல சில சலவாத்து ஓதுறது இருக்குல்ல, சில சலவாத்துகளை நாங்க மறுக்குவோம். சலவாத்தையே மறுக்க மாட்டோம், சில சலவாத்துகளை மறுப்போம். சலவாத்து சொல்வது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துஆ செய்வது என்பது நம்ம இது கடமை. அல்லாஹ்வே Quran ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நம்பிக்கை கொண்டவர்களே, நபிகள் நாயகத்திற்காக நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். ஸலவாத்துனா என்ன? நபிகள் நாயகத்திற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் செய்யற துஆவுக்கு பேர் தான் ஸலவாத். அதை கூட தப்பா வழங்கி வச்சுக்கிறாங்க. ஸலவாத்துனா என்ன விளங்கிருச்சு உங்களுக்கு? ஸலவாத்து என்றால் இறைவா முகமது நபிக்கு அருள் புரிவாயாக. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்றீங்க, இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவானாக. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம்னு சொல்றீங்க, பாரிக் அலைஹிங்கிறீங்க, அல்லாஹ்வே முகமது நபிக்கு நீ அருள் புரிவாயாக அப்படின்னு அர்த்தம். தொழுகையில ஒரு ஸலவாத்து ஓதுறீங்க அத்தஹியாத்துல, அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், யா அல்லாஹ் முகமது நபிக்கு அருள் புரிவாயாக. வ அலா ஆலி முஹம்மதின், முகமது நபியுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிவாயாக. கமா ஸல்லைத அலா இப்ராஹிம், இப்ராஹிம் நபிக்கு அருள் புரிந்தது போல, வ அலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிந்தது போல எங்கள் முகமது நபிக்கும் நீ அருள் புரிவாயாக. ஸலவாத்துனா என்ன? நபிகள் நாயகத்திற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கிற துவா. இறந்தவர்களுக்கு அதுதான் செய்யணுங்க. ரசூலுல்லாஹ்விட்டே நம்ம துவா செய்யக்கூடாது, ரசூலுல்லாஹ்வுக்காகத்தான் நம்ம செய்யணும். அதுல கூட ஒரு பாடத்தை ரசூலுல்லாஹ் கற்றுத் தர்றாங்க. நம்ம என்ன பண்றோம்? செத்து போன ஆள்கிட்ட அவுலியாவே அப்படிங்கிறோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி தர்றாங்க?
Through Quran.
நபிகள் நாயகத்திற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கிற துவா. இறந்தவர்களுக்கு அதுதான் செய்யணுங்க. ரசூலுல்லாஹ்விட்டே நம்ம துவா செய்யக்கூடாது, ரசூலுல்லாஹ்வுக்காகத்தான் நம்ம செய்யணும். அதுல கூட ஒரு பாடத்தை ரசூலுல்லாஹ் கற்றுத் தர்றாங்க. நம்ம என்ன பண்றோம்? செத்து போன ஆள்கிட்ட அவுலியாவே அப்படிங்கிறோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி தர்றாங்க? நான் மூத்தாகிவிட்டால் என்னைய கூப்பிடக்கூடாது, எனக்காக வேண்டி நீங்க தான் அல்லாஹ்ட்ட கேட்கணுங்கிறாங்க. நம்ம யார், ரசூலுல்லாஹ் யாரு?
ஏணி வச்சாலும் எட்டுமா? ரசூலுல்லாஹ்வுடைய தரஜாவும் நம்ம தரஜாவும் நெருங்க முடியுமா? அவ்வளவு பெரிய அந்தஸ்தில் உள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் மரணித்து விட்டால் என்னிடத்தில் துஆ செய்யுங்கள் என்று சொல்லல. என்ன சொல்லி தர்றாங்க? நான் மரணித்து விட்டால் எனக்காக வேண்டி நீங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க. அப்ப உசுரோட உள்ளவன் தான் துஆ செய்ய முடியும், இறந்தவருக்கு ஒண்ணு செய்ய முடியாது. எனக்காக வேண்டி நீங்க துஆ செய்யுங்கன்னு கற்றுத் தர்றாங்க. அதான் ஸலவாத்து. இந்த ஸலவாத்தை நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறோம், தொழுகையில் சொல்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டால் சொல்கிறோம், உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லுங்கள்னு சொல்றோம். ஆனால் இந்த பாங்கு சொல்றாங்கல்ல, பாங்குக்கு முன்னாடி என்ன செய்வாங்க மோதினாரு, அதுல போய் ஸலவாத்து சொல்வார். அல்லாஹு மலாயிகத்து ஸல்லூன அலன் நபின்னு சொல்லிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி சொல்லிவிட்டு அப்புறமே பாங்கு சொல்வார். இது தப்புன்னு நாங்க சொல்றோம். ஸலவாத்து தப்புன்னு சொல்லல, பாங்குக்கு முன்னாடி ஸலவாத்து சேர்க்கிறாங்கல்ல. சில ஊர்கள்ல சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி சேர்ப்பாங்க, சில ஊர்கள்ல இன்னல்லாஹு மலாயிகத்துஹுன்னு ஒரு ஆயத்தை சேர்த்துக்குவாங்க, சில ஊர்கள்ல அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதுன்னு சேர்ப்பாங்க, சில ஊர்ல எல்லாத்தையுமே சேர்ப்பாங்க. பாங்கை விட அது அதிகமா இருக்கும். அவ்வளவும் சேர்த்துவிட்டு அப்புறமேல் பாங்கு சொல்லுவாங்க. நாம என்ன கேட்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வணக்கத்தை இப்படித்தான் சொல்லித்தர வேண்டும் என்று நிர்ணயித்து விட்டால் அதுல கொண்டு எதையும் சேர்க்கக்கூடாது. பாங்கு என்பதனுடைய ஆரம்பம் எப்படி இருந்தது ரசூலுல்லாஹ் காலத்துல? பிலால் பாங்கு சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல 3 முஅத்தின்கள் இருந்திருக்கிறார்கள். ஒருவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்லி இருக்கிறார். அது மாதிரி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் பாங்கு சொல்லி இருக்கிறார். அது மாதிரி அபூ மஹதூரா என்ற சஹாபி பாங்கு சொல்லி இருக்கிறார். இவங்க எல்லாம் சொன்ன பாங்குடைய முதல் வாசகம் என்ன? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். பாங்குடைய கடைசி வாசகம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். இதுதான் ரசூலுல்லாஹ் காலத்தில் உள்ள பாங்காக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்குன்னு இப்படி சொல்லி தந்திருக்கும் போது நீங்க எதுக்கு பாங்குக்கு முன்னாடி இதெல்லாம் போட்டு சொல்றீங்க? அதனால ஸலவாத்தெல்லாம் சொல்லாதீங்க, வேற எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்றோம். உடனே என்ன பண்றாங்க பத்தியெல்லாம் ஸலவாத் சொல்ல வேணாங்கிறான். ஸலவாத்தை சொல்ல வேணாம்னு சொன்னோம், அதுல ஏன்டா போய் சொல்ற பாங்குன்னு ஒரு முறையை கேட்ப. நான் கேட்கிறேன், ஸலவாத்து பெருசா Quran ஒரு பெருசா? எதுங்க பெருசு? Quran ஒரே பெருசு. ஸலவாத்தை விட Quran ஒரு பெருசு. ஒரு ஆள் பாங்கு சொல்றதுக்கு போய் நின்றுகிட்டு யாசீன் உல் Quran இல் ஹக்கீம் இன்னக லமினல் முர்சலீன் அலா சிராத்தின் முஸ்தகீம்னு அவளே யாசீனை ஓதி முடிச்சுட்டு பாங்கு சொல்றாரு. ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்கிற மாட்டியா? ஏன்? அட உன்னை பாங்கு சொல்ல சொன்னா பாங்கு சொல்லு, யாசீன் இருக்கிறா ஓதுன, Quran ஓத வேண்டாம் அப்படி சொல்ல முடியுமா? அப்ப இன்னொருத்தன் என்ன பண்றான், யாசீனுக்கு மேல பக்கரவ ஆரம்பிச்சா என்ன ஆகுறது? மகரிப் வக்தே முடிஞ்சு போயிடும். யாசீனுக்கு மேல என்ன பண்றான் ஒருத்தன், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீ, அது ஓதி முடிச்சுவிட்டு அப்புறமா அல்லாஹ் அக்பர் இருக்கிறான், வயசாயிரும். இது எதுக்கு பாங்குன்னா பாங்கு சொல்லிட்டு போவியா?
Quran ஐ வெறுக்கிறதுக்காக சொல்ல வேணாங்கிறோம், அதுக்காக நாங்க சொல்லல. வாங்குன்னு ஒரு முறை, அதாவது அந்த நேரத்தில் அந்தந்த முறைப்படி செய்யணும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு முறையில சொல்லி தந்தாங்கன்னு சொன்னா அந்த முறையில கொண்டு இஷ்டத்துக்கு சேர்க்கக்கூடாது. நீங்களா சும்மா செலவாத்து சொல்லுங்க, பாங்குல கொண்டு எதுக்கு செலவாத்து சேர்க்கறீங்க? இப்ப செலவாத்து நல்லதுதான். ஒருத்தர் அல்லாஹ் தக்பீர் கட்டிக்கிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஒத்துக்குருவீங்களா நீங்க? செலவாத்து நல்லது தானே, அங்க ஓதக்கூடாது, அது Quran தான் ஓதணும். அத்தஹியாத்துல செலவாத்து ஓதணும். அப்ப என்னென்ன இடத்துல என்னென்ன ஓதணும்னு இருக்கிறதோ அதை செய்யுங்கப்பா. எதுக்குப்பா பாங்குல போய் செலவாத்து சொல்றீங்கன்னு கேட்டா உடனே செலவாத்து மறுக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பிடிக்காது இவங்களுக்கு. இது ஒரு வாதமா? அதே நேரத்துல பாங்கு முடிஞ்சவொடனே செலவாத்து சொல்லணும், அது இல்ல நடைமுறையில. பத்தியில ஒரு சுன்னத்தை விட்டாங்க, பிதஅத்தை செய்யறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வாங்க முடிந்தவுடனே எனக்காக செலவாத்து சொல்லிவிட்டு எனக்காக வசீலாங்கிற துவாவை பதவியை கேளுங்கள். அப்ப பாங்க லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒரு செலவாத்து முடிக்கிறார்ல பாங்க, அப்ப நீங்க சொல்லணும் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமத்தி வ ஸலாத்தில் காயிமத்தி ஆத்தி முஹம்மதில் வஸீலத்த வ தரஜத ரஃபியான்னு சொல்லி அந்த துஆ ஓதணும். எத்தனை பேர் பாங்கு பிந்தி செலவாத்து சொன்னீங்க? பிந்தி செலவாத்து சொல்ற சுன்னத்து, முந்தி செலவாத்து சொல்றது நீங்களா உண்டாக்குனது. அப்ப ரசூலுல்லாஹ் எதை செய்ய சொன்னாங்களோ அதை செய்யுங்கப்பான்னு சொன்னா இதை மறுக்கிறோம்ல, உடனே செலவாத்தை மறுக்கிறாங்க, செலவாத்தை மறுக்கிறாங்க, செலவாத்து பிடிக்காது. சலவாத்து பிடிக்காதுன்னு எவன் சொன்னாலும் முஸ்லீமா இருக்க மாட்டான். ஏன்? சலவாத்து சொல்ல சொல்லி அல்லாஹ் உத்தரவு போடுறான், Quran ல ஆர்டர் பண்றான். Quran மறுத்த முஸ்லீமா இருப்பானா? நாங்கள் ஒரு காலமும் சலவாத்து சொல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஒரு குறிப்பிட்ட இபாதத்தில் சேர்க்காதீங்கிறோம். குறிப்பிட்ட இபாதத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கும் பொழுது அதுல கொண்டு போய் சலவாத்தையோ Quran ஐயோ வேற எதையும் சேர்க்காதீங்க, அவங்க சொல்லி தந்தபடி செய்யுங்க. நீங்களா விரும்பி உட்கார்ந்துகிட்டு 1000 சலவாத்து கூட சொல்லுங்க. அடுத்து என்ன, இன்னொரு சலவாத்தை நாங்க மறுக்குவோம். சலவாத்து நாரியான்னு ஒண்ணு ஓதுவாங்க. என்னன்னு கேட்டா 4444 தடவை ஓதணுமா, அதை ஓதுனா பணக்காரன் ஆயிரலாமா அப்படின்னு ஒரு செலவாத்தை கண்டுபிடிச்சு இவங்களா கண்டுபிடிச்சு அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலத்தன் சல்லிம் சலாமன் தாமன் அலா அப்படின்னு ஓதி அஜர்த்த கூட்டி கொண்டு ஓதுவாங்க. 4444 எங்க ஓதுறது? நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், மொச்ச கொட்டை கொண்ட கொள்ள எண்ணி போட்டிருப்பாங்க 4444. நாங்க அல்லாஹும்மன்னு ஒண்ணு எடுத்து வைப்போம், சல்லி ஒண்ணு எடுத்து வைப்போம், மொத்தத்துக்கு தான் ஒண்ணு எடுக்கணும். நாங்க பாட்டுக்கு எடுத்து எடுத்து ஒரு 300க்குள்ள 4000 ஓதி முடிச்சிருவோம். அப்ப இந்த மாதிரி ஒரு வியாபாரத்துக்காக ஒரு செலவாத்து ஓதுவாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படி பண்றீங்கன்னு கேட்கிறோம். இதனால ரசூலுல்லாஹ் மதிக்கலன்னு அர்த்தம். மீளாது வேணாங்கிறோம். ஏன்? அது நீனா உண்டாக்கிட்டது. சலவாத்து ஓத சொல்றோம், நீனா உண்டாக்கிக்கிட்ட பிதத்தை விடுன்னு சொல்றோம். சலவாத்து நாரிய வேணாங்கிறோம். அடுத்து என்ன சொல்றோம், மௌலுது வேணாங்கிறோம். இதை பிடிக்கிற பத்தியா மௌலுது பிடிக்காது எங்களுக்கு, ரசூலுல்லாஹ் பிடிக்காது, அதுக்கு தான் மௌலுது வேணாங்கிறோமா?
மௌலுது ஏன் வேணாங்கிறோம்? மௌலுது ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல, 200 வருஷத்துக்கு முந்தி உண்ட கண்டுபிடிப்பு, காசுக்காக கண்டுபிடிச்சது. காயல் பட்டினத்து ஆளுக்கு உண்டாக்குனதா மௌலுது. நீங்க ஓதுற மௌலுது இருக்க யானபி சலாம் அலைக்கும் யார ரசூல் சலாம் அலைக்கும்லாம் இதெல்லாம் அல்லாஹ்வோ ரசூலை உண்டாக்குனது இல்ல, சஹாபாக்கள் உண்டாக்குனது இல்ல, 4 இமாம் உண்டாக்குனது இல்ல. வருமானத்துக்காக வேண்டி இந்த அரபில ஒரு பாட்டை படிச்சு இதை ஓதுட்டானோ, அவ்வளவுதான். இது மனுஷன் உண்டாக்குனது, 200 வருஷத்துக்கு முந்தி உண்டாக்குனது. உலகத்துல வந்து எல்லா நாடுகள்லயும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. நீங்க அரபு நாட்டுக்கு போறீங்கன்னு வைங்க, ஒரு மௌலுதுக்கு Tamil பெட்டியில வச்சு கொண்டு போனீங்கன்னு வைங்க, என்ன ஆகும்? பெட்டியை திறப்பானா? அதை பார்க்குவானா? அடப்பா என்னடா இது, என்னடா எழுதி வச்சுக்கிறீங்க, இவ்வளவு அபத்தமா இருக்குது, எடுத்துக்கிட்டு அங்கிட்டே போயிடலையா, வீசிட்டு வரையான்னு கேட்பான். மௌலுதோடு அரபு நாட்டுக்கு நுழைய முடியுமா? சவுதி அரேபியாவிலையோ துபாயிலையோ குவைத்திலையோ மௌலுதுக்கு தவிர நுழைய முடியுமா? குவைத்துல துபாயோட நுழைஞ்சிடலாம், சவுதியில் நுழைய முடியுமா? முடியாது. ஏன்? அவ்வளவு டேஞ்சர். Quran உக்கு மாத்தமான பொய், கப்சா, கட்டுக்கதை இவ்வளவு எழுதி வைத்ததா எது? சுப்ஹான மௌலுதுங்கிறது, மொய்தீன் மௌலுதுங்கிறது எல்லாம் காசுக்கு உண்டாக்குனது. ரசூலுல்லாஹ் காலத்தில் இல்லாத ஒண்ணு எதுக்குப்பா வருமானத்துக்காக செய்றீங்க? இது ஒண்ணு.